எங்க தீபம் போடணும் முருகனுக்கு, தீபத்துக்கு திரி எதிலிருந்து எடுக்கணும், எதுக்கு நெய், என்ன நெய் ஊத்தணும் அப்படின்றத உள்பட எழுதி வச்சிருக்கான். தாமரை உருக்கி நூல் எடுத்து தனிப்பசுவின் நெய்யுருக்கி தூண்டா விளக்கரியும் சுப்பையா சந்நிதியில் என்று எழுதியிருக்கிறான். நூலை எந்த தாமரையிலிருந்து நூலை எடுக்கணும், அந்த நூலுக்கு எண்ணெய்க்கு திரி போடுறதுக்கு எண்ணெய் ஊற்றணும்ல, அந்த நெய்யை எங்க எடுக்கணும்னா பசு மடத்துல இருந்து நெய்யை வாங்கிட்டு வரக்கூடாது. பல மாட்டு பாலிலிருந்து உருவாக்கிய நெய்யை பயன்படுத்தக்கூடாது. தனி பசுவின் நெய்யுருக்கி, தனி பசு திருப்பரங்குன்றம் கோவில் சந்நிதியில் விளக்கேற்றுவதற்கென்று நெய்க்கு ஒரு பசு நேர்ந்து விடப்பட்டு தனி பசுவின் நெய்யுருக்கி அதில் தூண்டா விளக்கரியும் சுப்பையா சந்நிதியில் என்று எழுதி வைத்திருக்கிறார். நண்பர்களே, கோவில், கட்டடம், மரபு, வழிபாடு எல்லாவற்றுக்கும் மிக மிக தெளிவான பதிவுகள். ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ் சமூகத்தினுடைய மிக மிக முக்கியமான வரலாற்று உணர்வினுடைய வெளிப்பாடாக திருப்பரங்குன்றம் இருக்கிறது. கார்த்திகைக்கு வழிபடுவது இன்னைக்கு நேற்றைக்கு கிடையாது. தமிழகத்தினுடைய தமிழருடைய அறிவு மரபில் கார்த்திகைக்கு மிக மிக முக்கியமானது இருக்கிறது. கார்த்திகை என்பது ஒரு நட்சத்திர கூட்டம். அந்த நட்சத்திர கூட்டத்தில் 6 நட்சத்திரங்கள் பெரிய நட்சத்திரங்கள். அந்த 6 நட்சத்திர கூட்டத்தோடு நிலவு இருக்கிற காலம் கார்காலம், மழைக்காலம். அந்த 6 நட்சத்திர கூட்டத்தோடு சூரியன் இருக்கிற காலம் கோடை காலம், வெயில் காலம். மழைக்காலம் வெயில் காலம் என்பதை சூரியனையும் நிலவையும் வைத்து நாம் கணித்ததாக பலர் நினைக்கிறார்கள். சூரியனையும் நிலவையும் வைத்து கணிக்கப்பட்டதல்ல. கார்த்திகை நட்சத்திர கூட்டத்தோடு நிலவு நேரடியாக இருந்தால் அது கார்காலம். கார்த்திகை நட்சத்திர கூட்டத்தோடு சூரியன் நேரடியாக இருந்தால் அது கோடை காலம். மலையில் இருந்த மக்கள் வானியல் அறிவை அவ்வளவு நுட்பமாக புரிந்து உருவாக்கினார்கள். எனவே தான் மலை மகன் முருகனை கார்த்திகை நட்சத்திரத்தோடு ஒப்பிடுகிற, புரிந்து கொள்ளுகிற, வழிபடுகிற மரபு இங்கே உருவானது. நம்முடைய மாதங்கள், மாதத்தின் துவக்கம் இன்னைக்கு 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம், அது பிரிட்டிஷ் காலண்டர். தமிழ் மாதங்களினுடைய துவக்கம் பௌர்ணமியிலிருந்து துவங்கியது. உங்களுக்கு தெரியும், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்ற பாடல் உங்களுக்கு தெரியும். மார்கழி திங்கள் என்றால் மார்கழி மாதம், மதி நிறைந்தன்னா பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு தான் ஒரு மாதம் ஆரம்பிக்கும். முழு நிலவு நாளன்று தான் தமிழ் மாதம் துவங்கும். கார்த்திகையின் முழு நிலவு நாளன்று துவங்குகிற தமிழ் மாதத்தில் வழிபடுகிற முருகனுக்கு எங்கே விளக்கேற்ற வேண்டும், என்ன விளக்கேற்ற வேண்டும், என்ன திரியேற்ற வேண்டும், திரிக்கு என்ன நெய் வைக்க வேண்டும் என்பது உட்பட தமிழ் சமூகம் எழுதி வைத்து, நம் முன்னோர்கள் எழுதி வைத்து நம்மிடம் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நமக்கு மிகப்பெரிய கொடை, மிகப்பெரிய கொடை. சங்கிகள் வட இந்தியாவை போல தமிழ்நாட்டில் வாலாட்ட முடியாததற்கு நாமெல்லாம் காரணம் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் எழுதி வைத்த வரலாறு தான் முதல் பெரும் காரணம். இவ்வளவு தெளிவாக இருக்கும் பொழுதே இவர்கள் இவ்வளவு தெளிவான வரலாற்றை கொண்ட ஒரு நகரத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலில் பிரச்சனையை எப்பொழுது உருவாக்குகிறார்கள்? 1992வது ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது பாஜக RSS VHP கும்பலால். அந்த ஆண்டு இந்து முன்னணியின் தலைவர் ராமகோபாலன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தர்காக்கு அருகில் இருக்கிற தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று பிரச்சனையை கிளப்புகிறார். திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்தை அறிவிக்கிறார். இந்த அரங்கத்தில் பல தோழர்கள் இருக்கிறோம், நான் உள்பட. அன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய செயலாளராக தோழர் கே கந்தசாமி அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருந்தார்கள். எங்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் சி ராமகிருஷ்ணன் அவர்கள், இன்றைக்கு புறநகர் மாவட்ட செயலாளராக இருக்கிற தோழர் கே ராஜேந்திரன் அவர்கள், பல தோழர்கள். சங்கிகள் இந்து முன்னணி திருப்பரங்குன்றத்தில் ஒரு மத கலவரத்தை, மத பிரச்சனையை உருவாக்கிய பொழுது 92இலிருந்து 10 ஆண்டு காலம் எந்த சமரசமும் செய்யாமல் சங்கிகளுக்கு எதிராக மகத்தான மக்கள் இயக்கத்தை கட்டி எழுப்பிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் மட்டுமல்ல, மொத்த திருப்பரங்குன்ற மக்களும் எங்களோடு இருந்தார்கள். தவத்திரு குன்றக்குடி அடிகளார், இப்பொழுது இருக்கிற பொன்னம்பல சுவாமிகள் அல்ல, இவருக்கு முன்னால் இருந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார், இதே போன்ற ஒரு உண்ணாவிரதத்தை திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் நடத்தினோம். உண்ணாவிரதத்தை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து துவக்கி வைத்தார். துவக்கும் பொழுது சொன்னார், இது கம்யூனிஸ்டுகள் நடத்துற உண்ணாவிரதம் இல்ல, பட்டையும் கொட்டையும் போட்டிருக்கிற ஒருவனை விடாத எல்லாவா, இது நாம நடத்த வேண்டிய உண்ணாவிரதம் என்று சொன்னார் குன்றக்குடி அடிகளார். ஏனென்றால் மீனாட்சிபுரத்தில் மண்டைக்காட்டில் எவ்வளவு பெரிய கொடூர விலையை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள் இவர்கள், எனவே அதை போல நிகழ்ந்துவிடக் கூடாது என்று அந்த உண்ணாவிரதம் நடந்தது. 10 ஆண்டு 14 ஆண்டு 2007-8 தான் அந்த உண்ணாவிரதத்தின் பொழுது அது அந்த அந்த பெரிய போராட்டத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வழக்குகள் எல்லாம் 15 ஆண்டுகள் நடந்து 2007-8 ஆண்டு முடிந்தது.